வணக்கம் குழந்தைகளா. சென்ற tamil பாட வகுப்புல அன்றாட சேவைகள் பாடம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒன்று பார்க்க போகிறோம். என்னன்னு தெரியுமா? படம் பார்த்து கதை சொல்ல போகிறோம். சரி குழந்தைகளா, உங்கள் வீட்டில் கொடை வச்சுருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே கொடை வச்சுருப்போம். அந்த கொடையை எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துவோம்? அதிகமாக வெயில் அடித்தா கொடை பிடிச்சிட்டு நடந்து போவோம். அதே மாதிரி அதிகமாக மழை பெஞ்சாலும் என்ன செய்வோம்? நம்ம கொடை பிடிச்சிட்டு தான் நடந்து போவோம். அப்போ இந்த கொடை நமக்கு வெயில் நேரத்துலையும் பயன்படுது, மழை நேரத்துலையும் பயன்படுது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையில் கூட ஒரு பூனைக்குட்டி இந்த கொடையை வச்சு என்னெல்லாம் செய்யுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? எல்லாரும் உங்களோட புத்தகத்தை எடுத்துக்கோங்க. பக்கம் 88 எடுத்துக்கோங்க. வகுப்பு யுகேஜி, பாடம் tamil, படம் பார்த்து கதை சொல். கதையின் தலைப்பு குடையும் பூனையும். முதல் படத்தை பாருங்க. பூனை என்ன செய்யுது? அழகா தொப்பி வச்சுக்கிட்டு காலில் ஷூ போட்டுக்கிட்டு கையில் கொடை வச்சிருக்கு. மேலே சூரியன் இருக்கு பார்த்தீங்களா? அப்போ வெயில் அதிகமாக அடிக்கிறனால பூனைக்குட்டி என்ன செய்யுது? கொடை பிடிச்சிட்டு நடந்து போகுது. அடுத்த படத்தை பாருங்க. பூனைக்குட்டி என்ன செய்யுது? கொடைய மடித்து கையில் வச்சிருக்கு. ஏன்? ஏன்னா சாயங்காலம் ஆனனையும் சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிச்சிரும். அப்போ வெயிலும் நமக்கு குறைஞ்சிரும். அப்போ நமக்கு கொடை தேவையில்லை, நிழலாக இருக்கும். அதனால் கொடையை என்ன செஞ்சிருச்சு? மடித்து கையில் வச்சுக்கிச்சு. அடுத்த படத்தை பாருங்க. மழை ரொம்ப அதிகமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால் பூனைக்குட்டி என்ன செஞ்சிருச்சு? தன்னோட கொடையை விரித்து பிடிச்சிக்கிட்டு ஜாலியாக நடந்து போகுது. அடுத்த படம் பாருங்க. மழை என்ன செஞ்சிருச்சு? விட்டுருச்சு. அதனால கொடையை என்ன செஞ்சிருச்சு? மறுபடியும் மடித்து கையில் வச்சுக்கிச்சு. சரி, இப்போ அடுத்த படத்தை பாருங்க. ஒரு ஆற்று பக்கமாக பூனைக்குட்டி வருது. இந்த பூனைக்குட்டி இந்த கரையிலிருந்து அடுத்த கரைக்கு போகணும். அப்போ எப்படி போகிறதுன்னு தெரியல. கொஞ்ச நேரம் யோசிக்குது. இப்போ அடுத்த படத்தை பாருங்க. என்ன செய்யுது? அந்த கொடையை திருப்பி தண்ணியில் விட்டு அதில் அந்த பூனைக்குட்டி நின்றுக்கிட்டு அழகாக மிதந்து போகுது. கொடையை நீங்கள் தண்ணியில் விட்டீங்கன்னா இப்படி தான் அழகாக மிதந்து போகும். அதை கரெக்டாக யோசித்து பூனைக்குட்டி என்ன செஞ்சிருச்சு? அந்த கொடையில் நின்றுக்கிட்டு அழகாக மிதந்து அடுத்த கரைக்கு போயிருச்சு. இப்போ சொல்லுங்க, இந்த பூனைக்குட்டி கொடையை எதுக்கெல்லாம் பயன்படுத்துச்சு? வெயில் அடித்தப்ப மழை பெஞ்சப்ப அதுக்கப்புறமா இந்த தண்ணியை கடக்கிறதுக்கு கூட அது பயன்படுத்திக்கிச்சு. இந்த ஆறை நம்மளால் கடக்க முடியாதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே நிற்காம தன்னிட்ட இருந்த இந்த கொடையை வச்சே என்ன செஞ்சிருச்சு? தன்னோட அறிவை பயன்படுத்தி ஆற்றை கடந்துருச்சு. நம்மளும் இந்த பூனைக்குட்டி மாதிரியே எப்பொழுதும் அறிவு கூர்மையோட, அதாவது ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்படுறப்பையோ இல்லை மற்ற நேரத்துலையோ அறிவு கூர்மையோடு செயல்பட்டு அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கணும். சரி குழந்தைகளா, இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா? வீட்டில் நீங்களும் இந்த படங்களை பார்த்து கதையை சொல்லி பார்க்கணும். செய்வீங்களா? நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.